ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு நல்ல வாக்கு தர வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இன்றுதான் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவாக இருக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நீ கஷ்டப்பட்டு தேடி அலைந்த ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, இந்த karuppan இதை நடத்தி காட்டுவான் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டும் இந்த அப்பனின் வாக்கினை நீ தொடர்ந்து கேட்டால் போதும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த அப்பன் ஒரு விடிவு காலத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். பல கஷ்டங்களை எல்லாம் நீ சுமந்து நின்றாலும், பல பிரச்சனைகளை எல்லாம் நீ எதிர்த்து நின்றாலும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே வெகு விரைவாகவே உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ அன்போடு வணங்குவது இந்த கருப்பண்ணசாமி என்னை அல்லவா? அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த அப்பன் மூலமாக நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ துன்பங்களை எல்லாம் அனுபவித்து விட்ட பிறகு இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று நினைக்கின்ற என் பிள்ளையே, இதற்கு மேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு அடித்துச் சொல்கின்றேன். இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகிறது. இத்தனை காலமும் உனக்கான சோதனை காலங்கள் மட்டும்தான். இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சாதனைகள் எல்லாவற்றையும் நீயாக செய்துவிடப் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. தெய்வம் உன்னோடு இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே. அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக சந்தோஷத்தை எல்லாம் பெறப்போகின்றாய் என்று அர்த்தம் என்பதை புரிந்து கொள். உன் மனதிற்குள் நிம்மதியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகப் போகிறது. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன வேண்டும்? என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாம் மெது மெதுவாக சரியாகத்தான் போகிறது. எல்லா பிரச்சனைகளையும் நானே முன்னின்று தீர்த்து வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டெடுக்க வேண்டியது இந்த அப்பனின் பொறுப்பாகும். வெகு விரைவாகவே உன்னுடைய கஷ்டங்களும் தீவினைகளும் தீய சக்திகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி ஓடும் காண நாளாகத்தான் இன்றைய இரவானது மாறிவிடப் போகிறது. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரே ஒரு ஏக்கம், ஆசைப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடைத்துவிட்டால் போதும் என்று உன்னை என்ன வைத்திருக்கிறது? அப்பனே கருப்பண்ணசாமி, எனக்கு பெரிதாக எல்லாம் எந்த ஒரு ஆசைகளும் இல்லை. நான் நினைத்த விஷயம் மட்டும் என் கைகளில் கிடைத்து விட்டால் போதும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் உனக்கு உனதாக்கி கொடுக்கப் போகிறேன். அதற்காக நீ செய்த முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய பக்தியும் இந்த அப்பனிடத்திலிருந்து இந்த விஷயத்தை பெற்று கொடுக்கப் போகிறது. நான் அவ்வளவு எளிதாகவெல்லாம் யாருக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்து விட மாட்டேன். உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களும் உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய பக்தியும் தான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மன உறுதியை சோதிப்பதற்காகத்தான் உனக்கு இத்தனை நாட்களும் சோதனைகள் எல்லாம் வந்தது. அதையெல்லாம் கடந்து வரும் பொழுது நீ இந்த அப்பன் மீது கோபமும் கொண்டாயல்லவா? என்னுடைய பிள்ளைகள் உனக்கு ஒரு சாதகமான விஷயம் நடந்துவிட்டால் என்னுடைய அப்பன், என்னுடைய குழந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம் என்று பாசமாக இருப்பார்கள். அதுவே தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை இவர்கள் செய்து விட்டார்கள் என்றால், நீ என்னுடைய குழந்தை அல்ல, நீ என்னுடைய மனைவி அல்ல, நீ என்னுடைய கணவன் அல்ல, என்னுடைய குலதெய்வமே நீ எதற்கு இருக்கிறாய், கருப்பண்ணசாமியே எதற்கு இருக்கிறாய் என்று அவர்களை ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையையே விட்டு ஒதுக்குவது போல நீங்கள் பேசிவிடுகிறீர்கள் அல்லவா? இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, குழந்தைகளின் மனம் மாறினாலும் இந்த தெய்வங்களின் மனம் ஒருபோதும் மாறுவது இல்லை. தவறுகள் செய்தாலும் நல்லவற்றை செய்தாலும் அதையெல்லாம் பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டி, கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டித்து உங்களது வாழ்க்கையை மேன்மையடைய செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்கள் செய்து நல்ல புண்ணியங்களையும் தெய்வங்களின் அன்பையும் ஆசியையும் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபமும் ஒரு அன்புதான், உன்னுடைய வேண்டுதலும் ஒரு அன்புதான். மனிதர்களின் எண்ணங்கள் எல்லாம் அவர்களுடைய செயல்களுக்கு தகுந்தபடி மாறலாம். ஆனால் உன்னுடைய குல தெய்வத்தின் அன்பும் நோக்கம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பூமியில் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்ட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இனி உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறதோ என்ற பயமெல்லாம் உன்னிடத்தில் வேண்டாம். நம் அப்பன் கருப்பண்ணசாமி நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை உன்னோடு இருந்துவிட்டால் போதும். எல்லாமே நிச்சயமாக உனக்கானதாக மாறும். உன்னுடைய கைகளில் வந்து கிடைக்கும். உன்னுடைய மன மகிழ்ச்சியானது நிச்சயமாக உச்சத்தை தொடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, மனதில் அதிகமான வேதனைகளை தாங்கி நின்ற பொழுதெல்லாம் இந்த கருப்பனை அழைத்தாய் அல்லவா? அப்பன் அப்பொழுதே உன்னை தேடி ஓடோடி வந்திருந்தேன். உன்னுடைய மனதிற்கு தேவையான ஆறுதலை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயம் இந்த அப்பனுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்று கேட்டால், நமக்கென்று இருப்பதையெல்லாம் நாம் மட்டுமே சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணாமல் தனக்கு இருப்பதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வந்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய நல்ல மனதானது இங்கே யாருக்கும் வந்துவிடாது. அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்துதான் நீ நிறைய புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனாலும் என் பிள்ளையே, உன்னிடத்திலிருந்து உதவிகளை எல்லாம் பெற்றவர்கள் உனக்கு துரோகங்களையும் துன்பங்களையும் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடத்தில் பாவங்கள் அதிகமாக சேர்ந்திருக்கிறது. அவர்கள் செய்த பாவத்திற்கு பலன் நிச்சயமாக இனி அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். பிள்ளையே, உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கெல்லாம் நீ புண்ணியங்களை செய்கிறாய் என்று நினைத்து கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருப்பாயானால் அவர்கள் உன்னை ஒரு நாள் படுபாதாள குழியில் தள்ளிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விடுவார்கள். அதன் பிறகு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீதான் தவித்து நிற்கப் போகிறாய். அதனால் என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளும் துரோகிகளும் உன்னை விட்டு விலகும்படி இந்த கருப்பண்ணசாமி ஒரு காரியத்தினை செய்து அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்கப் போகிறேன். என்றால் நன்றி கெட்ட மனிதர்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் விட்டு விலகிச் சென்று விட்டார்களானால் இனி உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்ல விஷயங்களை உனக்கு கொடுப்பதில் எந்த ஒரு தடைகளும் இருக்காது. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.